அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. இன்று பிறக்கும் குழந்தைகள் இறைவனுடைய அருளால் அனைத்து செல்வங்களும் அறிவும் பெற்று சிறப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஐப்பசி இருபத்தெட்டு இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் நவம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இன்று கீழ் நோக்கினால் நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒன்று ஆறு வரை மகம், பின்பு பூரம். திதி இன்று அதிகாலை நாலு முப்பத்தி எட்டு வரை நவமி, பின்பு தசமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் உத்திராடம் திருவோணம். ராசி பார்த்தீங்கன்னா தனுசு மகரம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த தனுசு ராசி தனுசு லக்கணம், மகர ராசி மகர லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்தை கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த சந்திராசனை பொறுத்த மட்டும் அனைத்து பிரச்சனைகளுக்கும், அனைத்து விபத்துகளுக்கும், கூட்டு மரணங்களுக்கும், தனிநபர் மரணங்களுக்கும் இந்த சந்திராஷ்டமம் கண்டிப்பாக அதில் இணைந்திருக்கும். அதனால் மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினஞ்சு ஒன்று பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. இந்த கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தஞ்சு ரெண்டு நாற்பத்தஞ்சு, மாலை ஆறு முப்பத்தஞ்சு ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அது கூட சேர்த்து இந்த சுப ஓரையை பயன்படுத்தினா இன்னும் அற்புத பலன் பார்க்கலாம். இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் சுக்கிர பகவான் தான் ஓரைநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். சுக்கிரவாரை பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இதுக்கு அடுத்து இரண்டு ஓரைகள் சுப ஓரைகள் இயங்கும். புதன் ஓரை, சந்திர ஓரை. இந்த மூன்று மணி நேரம் உங்களுக்கு தேவையான கோரிக்கைகளை நீங்கள் வென்று எடுக்கலாம், கருத்தில் கொள்ளுங்க. ராகு காலம் காலை பத்து முப்பது டு பன்னெண்டு, யமகண்டம் மாலை மூணு டு நாலு முப்பது, குளிகை காலை ஏழு முப்பது டு ஒன்பது. சூலம் வந்து மேற்கு, குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியம் செய்யக்கூட தீவினை ஏற்படுத்தும். கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். ஏன்னா மேற்கு தரிசனம் வழி நடத்துவதால் அவர் வழியிலே செல்லணும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.